சில முஸ்லிம்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, இப்போ தாலி மாதிரி கருகமணி போடுறாங்க.
கருகமணி.
சில பேர் இங்கேயே கூட அவங்களுக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நடக்குது. அது வந்து இணை வைப்பு தானேன்ற மாதிரி கேட்குறாங்க.
அதாவது தாலி என்பதுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு சொன்னா, திருமணம் நடந்திருக்கு, அந்த திருமணத்தில் வந்துடுச்சுனோம் தாலி கட்டுதல், அதாவது பெண் திருமணம் செய்தல் என்பதற்கான ஒரு அடையாளமாக அந்த தாலியை வந்து அணிவிக்கிறதுன்றது இருக்கு. இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, பெண்ணுடைய பொறுப்பாளர், அதாவது தந்தை அல்லது தந்தையுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர், அவர் தன்னுடைய மகளை ஒரு ஆண்மகன் மனம் கேட்டு வந்து அவருக்கு பிடிச்சிருந்தா அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறது தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணம். அது ஒப்பந்தம். இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணம் என்பது என்னது? ஒப்பந்தம் தான். என்னுடைய மகளை நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன், அந்த திருமணத்தை நீ ஏற்றுக்கொள்கிறாயா இல்லையா என்கிற அடிப்படையில் அக்ரிமெண்ட், சரிங்களா? ஒரு கான்ட்ரடிக்ஷன். அப்ப அந்த கான்ட்ராக்ட் மட்டும் தான் என்னது இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணம். அப்ப அந்த ஒப்பந்தம் நிறைவேறிவிட்டால் திருமணம் நிறைவேறிவிட்டது. அந்த ஒப்பந்தத்திற்காக வேண்டி வேறு எந்த அடையாளங்களும் இல்லை. உதாரணமா நீங்க சொன்ன மாதிரி கருகமணியோ அல்லது மெட்டியோ அல்லது தாலியோ எந்த அடையாளமும் தேவையில்லை. அப்படி பயன்படுத்துவதற்கு மார்க்கம் நமக்கு அறிவுரையும் சொல்லவில்லை, அப்படி ஒரு வழிகாட்டுதலும் தரவில்லை. அதே நேரத்தில் இப்ப தாலி கட்டுதல் அல்லது கருகமணி போடுதல் என்பது அது ஒரு வழக்கம் சார்ந்த விஷயம் தானே தவிர அது வழிபாடு சார்ந்த விஷயம் அல்ல. அது வணக்கமா செய்யக்கூடிய விஷயம் அல்ல, வழக்கமா செய்யக்கூடிய விஷயம். அப்ப அதனால அது வந்து இஸ்லாம் சொல்லக்கூடியது கூடாது. அப்படி ஒரு பெண் செய்யறதுனால அது ஷிர்கு செய்தார்கள் என்று வராது, சரிங்களா? ஷிர்கு என்று சொன்னால் இணை வைப்பு என்று சொன்னால், ஷிர்க் என்றால் இணை வைப்பு. உங்க சொன்ன வாசகம் வந்து ஷிர்க்குன்னு சொன்னதுனால அது சொல்றேன். ஷிர்க் என்று சொன்னால் இணை வைப்பு. இணை வைப்புன்னா என்ன? நாம யாரை வணங்கணும்? நம்மளை படைத்த இறைவனை வணங்கணும். அவனை வணங்குறதை விட்டு விட்டு அவனுக்கு இணையாக வேறு யாரையாவது வணங்குவது, யாரையாவது அழைத்து பிரார்த்திப்பது, யாருக்காவது பூஜைகள் செய்வது, புனஸ்காரங்கள் செய்வது, இதற்கு பேர் தான் ஷிர்க். இது பேர் தான் இணை வைப்பு. அது கூடாது. அது வணக்கம் சார்ந்த வழிபாடு சார்ந்த விஷயத்தில் வரும். இது வழக்கம் சார்ந்த விஷயத்துல இணை வைப்பு என்பது இல்லை. அதனால இது தவறுதான், தவறான வழக்கம் தான். வழக்கத்தை நம்ம சரி சொல்லல, ஆனால் அது ஒரு வழக்கம் சார்ந்த விஷயம், அது இணை வைப்பாக ஆகாது.